அனைவருக்கும் வணக்கம். ஆபேல் நீதியின் பாதை என்ற தலைப்பின் கீழ் ஈழத்தமிழர் இன அழிப்புக்கு நீதி கோரும் போராட்டத்தில் என்ன முன்னேற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை பேசிக் கொண்டிருக்கிறோம். கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவே நாம் இந்த ஐநா மனித உரிமை மன்ற கூட்டத்தொடரை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அதாவது அறுபதாவது கூட்டத்தொடர் கடந்த செப்டம்பர் எட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் எட்டு வரை நடந்து முடிந்திருக்கிறது. அதற்கு முந்தைய தயாரிப்புகள், அப்புறம் கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது என்ன என்பதை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். இந்த போன கிழமை போன திங்கட்கிழமை அக்டோபர் ஆறாம் நாள் அந்த நாம் எதிர்பார்த்திருந்த அறுபதின் கீழ் ஒன்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. அது எப்போதும் போல ஒரு உள்நாட்டு புலனாய்வை உள்நாட்டு புலனாய்வை தான் முன்வைத்திருக்கிறது. இப்ப நம்ம அது என்னன்னா, அந்த முன்வைத்த அந்த தீர்மானத்தை முன்வைத்த இணைத்தலைமை நாடுகள் இங்கிலாந்து, கனடா, மார்சிடோனியா, மான்டெகரா, அப்புறம் மலாவி, இந்த மூன்று ஐந்து நாடுகள் அந்த தீர்மானத்தை முன்வைத்திருந்தன. முந்தைய முன்னவே நமக்கு வந்து வரைவு தீர்மானம் வந்திருந்தது. வரைவு தீர்மானத்தில் எத்தனிக் கான்ஃபிளிக்ட் என்பதே இல்லை, எத்தனிக் என்ற சொல்லே இல்லாமல் இருந்தது. பிறகு பேசி அந்த எத்தனிக் என்ற சொல்லை இனப்பூசல் என்ற சொல்லை உள்ளே கொண்டு வந்தார்கள். மற்றபடி இந்த கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையான இந்த பத்தாண்டுகளில் இந்த பன்னாட்டு என்ற சொல்லே இல்லாமல் ஒரு தீர்மானம் வந்திருக்கிறது. பன்னாட்டுனா இன்டர்நேஷனல் இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷன், பன் தற்சார்பான பன்னாட்டு புலனாய்வு என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருந்தது. எப்பவும் இந்த இன்டர்நேஷனல் ஒரு உத பன்னாட்டு உதவியை பெறுவது, இப்ப ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட முப்பதின் கீழ் ஒன்று தீர்மானம், அவர்கள் தீர்மானத்தில் பன்னாட்டு நீதிபதிகள் பங்கேற்புடனான ஒரு உள்நாட்டு புலனாய்வு, அதாவது அதோடைய அடிப்படையில் அது வந்து ஒரு கலப்பு புலன கலப்பு பொறிமுறை, ஹைபிரிட் மெக்கானிசம் என்பதை முன்வைத்தது. அந்த தீர்மானம் உண்மையில் பார்த்தால் ரணில் விக்ரமசிங்கே சிறிசேனா தலைமையிலான நல்லாட்சி அரசாங்கம் கோ ஸ்பான்சர் செய்து வந்த தீர்மானம் அது. அது ரெண்டாயிரத்தி பதினைந்து முப்பதின் கீழ் ஒன்று தீர்மானம். இப்ப அதிலிருந்து இந்த பத்தாண்டுகள் பயணத்தில் பார்த்தால் இந்த கலப்பு பொறுமையெல்லாம் அவர்கள் மறந்து விட்டார்கள். பன்னாட்டு நீதிபதிகள் பங்கேற்பு எல்லாத்தையும் கைவிட்டு விட்டார்கள். இப்போது அவர்கள் ஒரு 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 இந்த இந்த பன்னாட்டு தலையீடற்ற ஒரு உள்நாட்டு புலனாய்வை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது தமிழ் தம் ஈழத்தமிழர்களுக்கும் உலகளவில் இந்த சிக்கலை பின்தொடர்ந்து வருபவர்களுக்கு நமக்கெல்லாம் வந்து ஒரு சோர்வளிக்கக்கூடிய, ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த தீர்மானத்தை இந்த ஐந்து நாடுகள் முன்வைத்தன. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அந்த தீர்மானத்தின்படி பார்த்தால் இருபத்தி எட்டு நாடுகள் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவித்து, என்னன்னா அது வாக்கெடுப்பு நடக்காமல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இப்ப என்ன பண்றாங்க, இந்த இந்த தீர்மானத்தை முன்மொழிந்த நாடுகள் மற்றவங்கள்ட்ட எல்லாம் ஒரு கையெழுத்து மாதிரி வாங்கி இந்த தீர்மானத்தை இருபத்தெட்டு நாடுகள் ஆதரித்து விட்டன, எனவே வாக்கெடுப்பு தேவையில்லை, இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி விடலாம் என்று நிறைவேற்றி விட்டார்கள். ஏன்னா வாக்கெடுப்புக்கு சென்றால் கண்டிப்பாக தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்ற என்ற அடிப்படையில் நிறைவேற்றி விட்டார்கள். அந்த தீர்மானத்தை முன்வைத்து அதன் மீது நடந்த விவாதத்தில் சீனா இப்பதான் அவர்களுக்கு புதிய ஆட்சி அமைந்திருக்கிறது, நடவடிக்கை எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் ஊழலுக்கு எதிராக, அவர்களுக்கு அவகாசம் தர வேண்டும் என்ற தொனியில் இந்த தீர்மானம் எல்லாம் தேவையற்றது என்று சீனா பேசியது.
கியூபாவும் வந்து அவங்க இறைமை மீதான தலையீடு, எதுக்கு இத்தனை மில்லியன் டாலர் செலவு செய்கிறீர்கள் என்று இந்த தீர்மானம் இந்த தீர்மானத்தில் முக்கியமானது என்னன்னா Office of Sri Lankan accountability accountability project, அது ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா பொறுப்பு கூறுவதற்கான ஒரு திட்டம். அந்த திட்டத்தை செயல்படுத்துவது கண்காணிப்பதற்கான ஒரு அலுவலகம். அந்த அலுவலகத்தின் பணி என்னவென்றால், நாம் முன்பே பார்த்தது போல் ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்தில் இருந்து ஒரு கூறு, அந்த தீர்மானத்தில் ஒரு கூறு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. என்னவென்றால், இந்த சான்றுகளை சேகரித்து தொகுத்து பாதுகாத்து ஆய்வு செய்வதற்கான ஒரு அலுவலகம். அந்த பணியை ஐநா மனித உரிமை பேரவை ஒரு அலுவலகத்தை அமைத்து O F office of Sri Lankan accountability project என்ற ஒரு அலுவலகத்தை அமைத்து செய்து கொண்டிருக்கிறது. தொடக்கத்தில் அவர்கள் பணம் இல்லை என்று முதலில் ஓராண்டு வேலை நடக்காமல் இருந்தது. பிறகு பணம் ஒதுக்கினார்கள். அந்த அலுவலகத்திற்கு ஒதுக்கக்கூடிய பணத்தை தான் இவ்வளவு பணம் தேவையில்லாத பணத்தை எதுக்கு நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னு சொல்லி கியூபா பேசினார்கள். சீனாவும் கியூபாவும் வெளிப்படையாக எதிர்த்து பேசினார்கள். இந்தியா வாய் திறக்கவில்லை. ஆனால் இந்த தீர்மானத்தை ஆதரிப்பதாக கையொப்பமிட்ட அந்த இருபத்தெட்டு நாடுகளின் அந்த பட்டியலில் இந்தியா வரவில்லை. ஒருவேளை தீர்மானம் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டிருந்தால் கண்டிப்பாக இந்தியா வந்து ஆதரித்தோ எதிர்த்தோ வாக்களிக்காமல் விலகி சென்றிருக்கும். இதுதான் கடந்த காலத்தில் இந்தியா செய்த நடைமுறை. இது ஒரு புறம். ஆஹ் இந்த ஸ்ரீலங்கா அரசு இந்த தீர்மானத்தை எதிர்த்தது, ஒத்துழைக்கவில்லை. இது ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்தில் இருந்து, அது ஐம்பத்தி ஒன்றாவது கூட்டத்தொடரிலிருந்து அறுபதாவது கூட்டத்தொடர் வரை இந்த S L A P Sri Lankan accountability project என்ற ப்ராஜெக்ட் என்ற அந்த அந்த சரத்து வந்து ஒரு தலையீடு, அவர்கள் இறைமை மீதான தலையீடு என்ற அடிப்படையில் ஆஹ் தான் அதை தொடர்ச்சியாக எதிர்த்து வருகிறார்கள். இப்ப அது வந்து அது கோத்தபய அரசானாலும் சரி, ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான அரசானாலும் சரி, அனுரகுமார அரசானாலும் சரி, இவர்கள் எந்த வேறுபாடும் கிடையாது. ஸ்ரீலங்கன் ஸ்டேட் ஆஸ் சச் கண்டினியூஸா அதை வந்து எதிர்த்துட்டு தான் வராங்க. இப்ப அது எனவே ஸ்ரீலங்கா அரசு எதிர்ப்பதற்கான காரணம், இது ஒரு நீர்த்து போ நீர்த்து போக செய்யப்பட்ட தீர்மானம். இந்த தீர்மானத்தில் உள்நாட்டு புலனாய்வை தான் வலியுறுத்துகிறார்கள். பன்னாட்டு என்ற சொல்லே இந்த தீர்மானத்தில் வரவில்லை. அது மீண்டும் மீண்டும் இந்த பதிமூணாவது சட்ட திருத்தம், மாகாண சபைக்கான தேர்தல், அதிகார பகிர்வு என்பதை பற்றி தீர்மானத்தில் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அதிபர் அதிபர் அதிபராக வெற்றி பெற்ற பிறகு ஆஹ் நாடாளுமன்ற தேர்தலை நடத்திவிட்டு, உள்ளாட்சி தேர்தலை நடத்திவிட்டு, ஆனால் மாகாண சபை தேர்தலை இன்னும் நடத்தாமல் தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் அரசியல் மதிப்பீடு என்னவென்றால், அனுரகுமார திசாநாயக்க அரசு நான் மாகாண சபை தேர்தலை நடத்தப்போவதில்லை என்பதுதான் நம்முடைய மதிப்பீடு. ஏனென்றால் அவர்களுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் will, மனத்திட்பம் கிடையாது. ஒரு அவர் நிலைப்பாட்டளவிலேயே அவங்க வந்து பதிமூணாம் திருத்தத்தை ஏற்கவில்லை, இந்த மாகாண சபைகளை ஏற்கவில்லை. இன்னொன்று, ஸ்ரீல சிங்கள பௌத்த பேரினவாத அரசியலின் வளர்ச்சி என்பது இந்த இந்திய இலங்கை உடன்படிக்கையின் வழியாக கொண்டு வரப்பட்ட இந்த மாகாண சபைகள் என்பதே இனி தேவையில்லை, அதுவே ஒரு division, one law one country என்று ஒரு அதற்கான ஒரு ஆணையத்தை அமைத்தார்கள். அதுவே ஒரு பிரிவினைத்தான். அந்த மாகாணங்களே கூடாது, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முந்தைய நிலைமைக்கு போக வேண்டும். எண்பத்தி ஏழு இந்த நிர்பந்தம் ஏன் அவர்களுக்கு வந்ததென்றால், அந்த போராளி குழுக்கள் இருந்தன. அந்த நிர்பந்தத்தின் பெயரால் தான் அன்னைக்கு வந்து இந்த தீர்வு இந்த ஒரு மாகாண சபைக்கு வர வேண்டிய தேவை ஏற்பட்டது. இன்றைக்கு அப்படியான எந்த அழுத்தமும் இல்லை என்பதால் அதை டு கெட் அவே கெட் அதிலிருந்து விலகிச் செல்வது, வெளியேறுவது என்பதுதான் அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜிக்கான நோக்கம். எனவே இது இதெல்லாம் இருந்தாலும் ஸ்ரீலங்கா அரசு ஏன் எதிர்க்கிறது என்றால், இந்த தீர்மானம் நீர்த்து போக செய்யப்பட்ட தீர்மானம். ஸ்ரீலங்கா அரசு எதிர்ப்பது இந்த ஓஎஃப்எஸ்எல்ஏபி அலுவலகம் கூடாது, அது ஒரு தலையீடு என்ற காரணத்திற்காக அவர்கள் எதிர்க்கிறார்கள். இந்த தீர்மானத்தில் அவர்கள் வந்து சில சில விஷயங்கள் வந்து அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. என்ன, காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி இன்னும் கிடைக்கவில்லை, அந்த பாதிக்கப்பட்டோர் இன்றும் இன்றும் காத்திருக்கிறார்கள், எல் யாவரும் அறிந்த வழக்குகள், எம்பிளமெட்டிக் கேசஸ், புகழ்பெற்ற வழக்குகள், இந்த வழக்குகள் இன்னும் விசாரிக்கப்பட்டு அவர்கள் துப்பு துலக்கப்படாமல் இன்னும் இருக்கிறது என்பதை தீர்மானம் குறிப்பிடுகிறது. அதே போல ஊடகவியலாளர்கள், பாதிக்கப்பட்டவருடைய குடும்பங்கள், செயற்பாட்டாளர்கள், மனித உரிமையாளர்கள், இவர்களுக்கு அங்கு வந்து ஒரு பாதுகாப்பான சூழல் இல்லை, அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று தீர்மானம் குறிப்பிடுகிறது. இது போல சில விஷயத்தை அவர்கள் அறிந்தே இருக்கிறார்கள். அந்த அறிந்தே இருக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கின்றன. ஆனால் அவர் வந்தடையக்கூடிய முடிவு என்பது அதே பழைய முடிவுதான் இருக்கிறது. ஐநா மனித உரிமை, அதாவது இதே மனித உரிமை பேரவை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிந்த பிறகு ராஜபக்சேவை பாராட்டி இவங்கள் பயங்கரவாதத்துக்கு எதிரான போரை நடத்தி ஒழித்து கட்டினார்கள் என்று பாராட்டி தீர்மானம் போட்டார்கள். பிறகுதான் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பான் கி மூன் ஐநா செயலராக இருக்கும் பொழுது அவர் ஒரு மூவல்லுநர் குழுவை அமைத்தார். அந்த குழு ஒரு அறிக்கையை வைத்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சார்லஸ் பெட்டிட் அறிக்கை, அந்த உள்ளக ஆய்வறிக்கை வந்தது. ரெண்டு ஆய்வறிக்கையும் இந்த பாராட்டு ஸ்ரீலங்காவை ஆதரி பாராட்டி இயற்றப்பட்ட தீர்மானத்தை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தன. ஆனால் அந்த அந்த பாராட்டு தீர்மானம் திரும்ப பெறப்படவில்லை. இன்றளவே இன்று இன்றும் ஐநா மனித உரிமை பேரவையில் அவை திரும்பப்பட திரும்ப பெறப்படவில்லை என்பதுதான் யதார்த்தம். அப்ப இந்த இந்த அந்த ஐநா மனித உரிமை பேரவை கடந்த பத்தாண்டுகளில் இந்த கழுதை தேர்ந்து கட்டெரும்பானது என்று சொல்வது போல பன்னாட்டு ஹைபிரிட் மெக்கானிசம் என்பதிலிருந்து இந்த உள்நாட்டு புலனாய்வு என்ற இடத்திற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் நமக்கு தெரியும். இப்ப இப்ப கண் முன்னே பாலஸ்தீன பிரச்சனையில் இந்த மேற்குலக அரசுகள், மேற்காசியாவில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள், எல்லா அரசுகளும் எப்படி வந்து ஒரு மேம்போக்கான ஆதரவை செய்கின்றன, எப்படி இந்த அவர்கள் முன் ஒரு ஒரு டிஸ்பிளே ஆஃப் genocide, அதாவது ஒரு இன அழிப்பை ஒரு ஒரு இன அழிப்பு கண்காட்சி போல் நடந்து கொண்டிருக்கும் இந்த போரை அனுமதித்துக் கொண்டுதான் இருந்தார்கள் இந்த ரெண்டு ஆண்டுகளாக. அப்போ இந்த புவிசார் அரசியல் நலன்கள், தத்தமது அரசுகளின் நலன்கள் என்ற அடிப்படையில் தான் தீர்மானம் எடுக்கிறார்கள். அதுதான் ஸ்ரீலங்கா அரசு மீது நம்பிக்கை வைத்து அவர்கள் உள்நாட்டு புலனாய்வை நடத்தி பொறுப்பு குரலை உறுதி செய்வார்கள். அதுக்காக அவங்க வந்து தீர்மானத்தை உள்நாட்டு புலனாய்வு என்று வைக்கவில்லை. அவருடைய புவிசார் நலன்களுடைய தேவையிலிருந்து ஸ்ரீலங்காவை பிடியில் வைத்துக் கொண்டு தங்கள் தங்கள் வசம் அவர்களை ஸ்ரீலங்காவை கையாள வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த தீர்மானத்தை பயன்படுத்துகிறார்கள் ஒழிய தமிழர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் செய்யவில்லை. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தம். ஆனால் ஒரு இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப எப்படி அதாவது இஸ்ரேல் செய்யக்கூடிய இன அழிப்புக்கு எதிராக அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்திலும் அப்புறம் அனைத்துலக நீதிக்கான மன்றத்திலும் ஐசிஜேவிலும் ஐசிசியிலும் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வழக்குகளை தென்னாப்பிரிக்கா முன்னெடுத்திருக்கிறது. அப்ப இது ஒரு ஐசிசி வந்து கடந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கம் என்று நினைக்கிறேன். அவர்கள் வந்து இவர்கள் நேதன்யாகு அப்புறம் அந்த பாதுகாப்பு அமைச்சராக இருந்த யோவா கல்லண்ட் இவர்கள் இவர்கள்லாம் வந்து இவர்களுக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பித்திருக்கிறது. அப்ப இந்த பாலத்தீன சிக்கலில் அவர்களுக்கு ஆதரவாக இந்த போர்க்குற்றங்கள், மானிட விரோத குற்றங்கள், இது சம்பந்தமாக இன அழிப்பு குற்றங்கள், இது சம்பந்தமாக வழக்கு தொடுப்பதற்கு சில நாடுகள் இருக்கின்றன. ஆனால் தமிழர்கள் தொடர்பில் அப்படி நாடுகள் முன்வரவில்லை. எனவே புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தமிழர்கள் அந்தந்த நாடுகளில் அரசியல் அதிகாரத்தில் பங்கு பெறுவதும் அந்தந்த நாடுகளை நிர்பந்தித்து ஈழத்தமிழருக்கு ஆதரவாக செயல்பட வைக்க வேண்டும், அதற்கு தீர்க்கமான வழிகள் என்ன இருக்கின்றன என்பதை சிந்தித்து ஒரு செயல் உத்திகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்று நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. ஆஹ் நம்முடைய நாம் ஈழத்தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு சார்பாகவும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட அதை அடியொற்றி நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தின் அறிக்கையை அடியொற்றித்தான் நாம் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறோம். நம்முடைய நான் கடந்த கடந்த கூட்டத்தில் குறிப்பிட்டது போல நம்முடைய கூட்டமைப்பின் முயற்சியின் பலனாக ஆஹ் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ, ஆஹ் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன், ஆஹ் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் ஜவஹருல்லா, அப்புறம் ஐயுஎம்எல் கட்சியின் தேசிய தலைவர் காதர் மொய்தீன், ஆஹ் பிறகு நம்ம இவங்க தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் ஆஹ் இவர் தனியரசு, இவர்களிடம் சிபிஐ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழுவின் தலைவர் தோழர் மு வீரபாண்டியன், இவர்களிடம் நாம் வந்து ஒரு கையொப்பம் பெற்று ஐநா உறுப்பு அரசுகளுக்கு ஒரு மடலை அனுப்பினோம். இது மாதிரி ரெண்டு கோரிக்கைகளை முன்வைத்து, ஒன்று பன்னாட்டு பன்னா அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இந்த விவகாரத்தை அனுப்ப வேண்டும் என்று பரிந்துரை செய்து அதை பாதுகாப்பு மன்றத்திற்கு ஐநா பாதுகாப்பு மன்றத்திற்கு அனுப்புமாறு ஐநா பொதுப்பேரவைக்கு பரிந்துரை செய்து அந்த விவகாரத்தை இங்கிருந்து பொதுப்பேரவைக்கு நகர்த்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும், இன்னொரு கோரிக்கை செம்மணி புதைக்குழிகள், இது போன்ற செம்மணி புதைக்குழி மட்டுமின்றி அங்கு அங்கு கண்டெடுக்கப்படக்கூடிய புதைக்குழிகளை ஆய்வு செய்வதற்கு ஒரு பன்னாட்டு பொறிமுறை வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்துதான் நாம் இந்த கடிதங்களை அனுப்பியிருந்தோம். அந்த முயற்சிகள் ஒரு போதுமானவை கிடையாது. அந்த வகையில் எப்படி ஈழத்தில் தமிழ் மக்கள் அங்கும் குழப்பம் நடந்திருக்கிறது. இப்ப சுமந்திரன் மொட்டைக்கட்டியாக அந்த தீர்மானத்தை வரவேற்றிருக்கிறார். ஐநாவில் சென்று பேசிய அந்த அர்ச்சுனன் இன்று அங்கு அங்கு வடக்கு பகுதியிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு சுயேட்சை எம்பி, அவரும் சென்று குழப்பும் விதமாக ஐநாவில் பேசியிருக்கிறார். இதுபோல் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு ஒத்த கருத்தை தமிழரசு கட்சி கூட இந்த நம்ம சொன்ன மாதிரி ஜூலை அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு கடிதம், ஒரு கூட்டு மடல் போல, அனைத்து கட்சி மடல் போல ஒன்றை ஐநா மனித உரிமை பேரவைக்கு அனுப்பினார்கள். அது வந்து தமிழ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முயற்சியால் அது அனுப்பப்பட்டது. ஆனால் தமிழரசு கட்சி முழு மனதாக அதற்கு ஒத்துழைக்கவில்லை. அனைத்து கட்சிகளின் ஆதரவையும் திரட்டி அந்த மடலை அனுப்ப முடியவில்லை. ஆனால் இத்தகைய ஒரு முயற்சி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த காலகட்டத்தில் அனைத்து கட்சிகளின் ஆதரவுடன், சிவில் சமூக பிரதிநிதிகளின் ஆதரவுடன் ஒரு மடல் அனுப்பப்பட்டது. ஆனால் அதையே திருப்பி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல செய்ய முடியல. இப்ப இந்த அளவுக்கு தமிழர்கள் டிஸ்ஆர்கனைஸ்டாக ஒரு ஒரு ஒழுங்கமைக்கப்படாத ஒரு நிலையில் இருக்கிறார்கள் ஈழத்தில். எனவே தம்மை ஒழுங்கமைத்துக் கொண்டு ஆர்கனைஸ் பண்ணி கொண்டுதான் அவர்கள் வெளி அரசுகளை அணுக முடியும். அங்கு ஒண்ணு. நம்மை பொறுத்தவரை இந்திய அரசின் நிலைப்பாட்டை மாற்றி அமைக்கக்கூடிய வகையில் ஈழ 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 ஆதரவு ஆற்றல்களுக்கு ஒரு வேலை திட்டமும் அதை செயல்படுத்த வேண்டிய அதை வேலை திட்ட வேலை திட்டம் வேண்டும். வேலை திட்டத்தின் அடிப்படையில் அதை செயல்படுத்த வேண்டும். அப்படியான முயற்சிகள் இல்லாமல் இந்திய அரசின் நிலைப்பாடை மாற்ற முடியாது. இந்திய அரசின் நிலைப்பாட்டில் மாற்றம் வராமல் மேற்குலக அரசுகளின் நிலைப்பாட்டிலும் மாற்றம் வரப்போவதில்லை. அப்ப இந்த தமிழ்நாட்டு தமிழர்கள் இந்திய அரசின் நிலைப்பாட்டை மாற்றவும், புலம்பெயர் வாழ் தமிழர்கள் அந்தந்த நாடுகளில், குறிப்பாக இந்த இணைத்தலைமை நாடுகளில் வாழக்கூடிய இங்கிலாந்து, கனடா போன்ற நாடுகளில் வாழக்கூடிய தமிழர்கள் அந்த நாடுகளின் நிலைப்பாட்டை மாற்றவும் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கான செயல் உத்திகளை வகுக்க வேண்டும். இதுதான் நமக்கு இந்த தீ இந்த அறுபதின் கீழ் ஒன்று தீர்மானம் ஒரு நீதியை பெற்று தராது. ஆனால் நாம் எங்கிருந்து தொடங்குவதென்றால், ஆஹ் இந்த உலக ஒழுங்கு, புவிசார் அரசியல் நலன்கள், அரசுகளின் நலன்கள் என்ற யதார்த்தத்தை உள்வாங்கிக் கொண்டு அதில் நம்மை எப்படி தகவமைத்துக் கொண்டு நம்முடைய நீதியை, இங்கு நீதி என்று சொல்வது கூட மீண்டும் இந்த குற்றம் நிகழாமல் இருப்பதற்கும் கட்டமைப்பு வகைப்பட்ட இன அழிப்பு இந்த தீர்மானத்திலே அதை வந்து அது அதை தொகுத்து பார்த்தால் இந்த தீர்மானத்துக்குள்ளேயே ஈழத்தமிழர்கள் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள் என்ற முடிவிற்கு நாம் வர முடியும். இப்ப அந்த கட்டமைப்பு வகைப்பட்ட இன அழிப்பு, இந்த ஸ்ட்ரக்சரல் genocide நடக்காமல் தடுப்பதற்கும் தான் நாம் நீதியை பற்றி பேசுகிறோம். நீதி என்று என்பது கற்பனையான அல்லது ஒரு பரிசு பொருள் போல், ஒரு அலங்கார அணிகலன் போல் அல்ல. நீதியை பற்றி எந்த ஒரு விவகாரத்திலும் நீதியை பற்றி மனித குலம் ஏன் கவலைப்படுகிறது என்றால், அந்த குற்றத்திற்கு பொறுப்பு கூற செய்வதன் மூலம் மீண்டும் அந்த குற்றம் நிகழாமல் இருப்ப இருப்பதற்கு இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். மீண்டும் அந்த குற்றம் இருப்பவர்களுக்கு எதிராக தான் நிகழாமல் இருக்க போகுது. செத்து போனவங்களுக்கு எதிராக மீண்டும் அந்த குற்றம் நடக்க முடியாது. செத்து போனவர்கள் செத்து போனவர்கள் தான். அப்ப இப்ப இப்போது உயிரோடு இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு மீண்டும் இந்த குற்றம் நிகழாமல் அவர்கள் ஒரு நல்வாழ்வு, ஒரு இறைமையோடு கூடிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் இந்த நீதியை உறுதி செய்தாக வேண்டும். எனவே இது இருப்பவர்களின் நலன் சார்ந்து, இருப்பவர்களின் நல்வாழ்வு சார்ந்து, இருப்பவர்களின் இருத்தல் சார்ந்த இறைமை பற்றிய ஒரு தேசிய இனம் என்றால் இறைமை பற்றிய கேள்வியாகத்தான் நீதியை பற்றி நாம் பேசுகிறோம். ஏன்னா இப்ப இங்க இந்த இப்ப ஆளுகின்ற அரசுகள், ஆளும் வகுப்பு கருத்தியலாளர்கள் ஆனதாச்சுங்க, நடந்து முடிஞ்சது திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கீங்க, இப்ப கூட தமிழர்கள் இன அழிப்புக்கு ஆளாய் கொண்டுதான் இருக்கிறார்கள், பழசை பத்தி பேசாதீங்க. அதாவது சென்டர் ஈழத்தமிழர்களுடைய அரசியல் முன்னெடுப்பு, இறைமைக்கான போராட்டம் என்பதுடைய மையம் என்பது இந்த முள்ளிவாய்க்காலை விட்டு விட்டு பேச முடியாது. இப்ப இதுலதான் அவர்கள் வந்து முள்ளிவாய்க்காலை விடுங்கள், இந்த இன அழிப்பை பற்றி பேசாதீர்கள் என்று சொல்வதன் மூலம்தான் அவர்களுடைய நோக்கமும் கூட நீதியை புறந்தள்ளுவதல்ல. இந்த இன அழிப்பு என்பதை ஏற்றுக்கொண்டால் இன அழிப்புக்கு ஈடு செய் நீதியாக இறைமை கொண்ட ஒரு தேசத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும், அதற்கான உரிமை அவர்களுக்கு கிடைத்துவிடும். அப்ப அதை மறுப்பதற்காகத்தான் நீங்க இன அழிப்பை பற்றி பேசாதீர்கள் என்று இந்திய அரசும் இந்திய ஆளும் வகுப்பு சார்பு கருத்தியலாளர்களும் அதை பேசுகிறார்கள். எனவே நாம் இந்த முள்ளிவாய்க்காலை விட்டுவிட்டால் ஆஹ் இன அழிப்பு ஈடு செய் நீதி என்ற அந்த அடுத்தடுத்த புள்ளிகளுக்கு நகர முடியாது. இதை இதையும் நாம் கருத்தில் எடுத்துக்கொண்டு நாம் அடுத்து இப்ப இந்த தீர்மானம் அறுபத்தி நாலாவது கூட்டத்தொடரில் ஒரு வாய்மொழி அறிக்கை வைக்கப்பட வேண்டும். பிறகு அறுபத்தி ஆறாவது கூட்டத்தொடரில் ஒரு முழுமையான அறிக்கை வைக்கப்பட்டு மீண்டும் ஒரு முறை இந்த பொறுப்புக்கூறல் மீளிணக்கத்தில் ஸ்ரீலங்காவில் என்ன நடந்திருக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்று முடிந்திருக்கிறது. எனவே இது இன்னும் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு அறுபத்தி ஆறாவது கூட்டத்தொடருக்கு தள்ளி போயிருக்கிறது. அதான் தீர்மானத்துடைய முடிவு. இந்த ரெண்டு செய்தி வந்து ஒன்று, செம்மணி அருகில் இந்த அணையா விளக்கு போராட்டம் நடந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். volker turk ஐநா மனித உரிமை ஆணையர் ஜூன் மாதம் வந்து பார்த்தார். அப்போது அணையா விளக்கு என்ற பதாகையில் மக்கள் இரு காத்திருப்பு போராட்டம் நடத்தினார்கள். போராட்டம் நடந்த இடத்திற்கே வந்து இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு சென்றார். அந்த இடத்தில் ஒரு நினைவு தூபி வைக்கப்பட்டிருந்தது. அந்த நினைவு தூபி அஹ் சிதைக்கப்பட்டிருக்கிறது. அது யாரால் சிதைக்கப்பட்டது என்று இன்னும் செய்திகள் வரவில்லை. பட் ஆனால் சிதைக்கப்பட்டிருக்கிறது என்ற அளவில் செய்தி வந்திருக்கிறது. அது ஒரு செய்தி. இரண்டாவது, இந்த ஐநா மனித உரிமை ஐநா கூட்டத்தொடரில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான ஒரு அறிக்கை முன்வைக்கப்பட்டது. அந்த அறிக்கையில் ஸ்ரீலங்கா அரசு அடிக்கடி சொல்லக்கூடிய அந்த ஆபீஸ் ஆஃப் மிஸ்ஸிங் பர்சன்ஸ், காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகம் ஒன்றை அமைத்திருக்கிறோம், அது அது பார்த்து கொண்டிருக்கிறது, அது புலனாய்வு செய்து கொண்டிருக்கிறது என்று ஒரு கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அலுவலகத்திற்கு இதுவரை பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அறிக்கை அறுபத்தாறு விண்ணப்பங்கள் காணாமல் ஆக்கப்பட்டோர் பற்றிய விண்ணப்பங்கள் போயிருக்கிறன. இதுவரை அவர்கள் கண்டுபிடித்ததாக சொல்வது இருபத்தி மூன்று பேர் தான். இருபத்தி மூன்று விண்ணப்பங்களுக்கு தான் அவர்கள் பதிலளித்ததாக சொல்கிறார்கள். மற்றபடி எந்த வழக்குகளும் கிடையாது. குற்றங்களுக்கு ஒரு தண்டனை விலக்கு அளிக்கக்கூடிய ஒரு பண்பாடு அங்க வந்து தொடர்ச்சியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த காண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான ஒரு பன்னாட்டு அறிக்கை, அதில் ஸ்ரீலங்கா பற்றியும் பேசியிருக்கிறார்கள். அதில் இந்த ஓஎம்பி மீது நம்பிக்கை இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஸ்ரீலங்காவுடைய அரச எந்திரமும் ஸ்ரீலங்காவுடைய படை கட்டமைப்பும் இந்த படை கட்டமைப்பும் ஒரு குற்றங்களுக்கு தண்டனை தண்டனை இல்லா ஒரு விலக்களிக்கக்கூடிய ஒரு பண்பாட்டை கொண்டிருக்கிறது என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. அதுக்கு பதிலளிக்க அதற்கு பதிலளிக்க அதற்கு பதில் தந்த ஸ்ரீலங்கா அரசு தரப்பின் பதில்கள் அந்த பெரிய அளவில் எடுபடவில்லை. அப்ப இது வந்து ஒரு ஒரு முன்னேற்றம். இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரத்தில் ஒரு பன்னாட்டு அளவில் வரக்கூடிய ஒரு அறிக்கையில் அந்த ஓஎம்பியுடைய போதாமையை அவர்கள் அறிந்தேற்றிருக்கிறார்கள். ஆஹ் இந்த மூன்று செய்திகள் தான். ஐநா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, இந்த அணையா விளக்கு தூவி அது வந்து சிதைக்கப்பட்டது. மூன்றாவது, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு அறிக்கை ஸ்ரீலங்காவின் வாதங்களை, ஸ்ரீலங்காவின் முன்வைப்புகளை அந்த அறிக்கை ஏற்கவில்லை, அதை நிராகரித்திருக்கிறது. அவர்களுடைய இப்ப அந்த O M P office of missing persons இந்த அலுவலகத்தின் போதாமையை அவர்கள் அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இதுதான் நமக்கு இந்த ஒரு வாரத்தில் நடந்த முன்னேற்றம். நாமும் இது தொடர்பாக கூட்டமைப்பு சார்பாக இந்த அறிக்கையை ஒன்றை வெளியிட்டிருக்கிறோம். அது தாழி மடலிலும் இன்ன பிற முகநூல் இணையங்களிலும் அது வந்து வரும். அதை அதை படித்தாலும் நாம் என்ன நிலைப்பாடு மேற்கொண்டு எப்படி செல்ல வேண்டும் என்ற இப்ப பேசிய விவரங்கள் அதில் நாம் குறிப்பிட்டிருக்கிறோம். நன்றி.